தென் தமிழ்நாட்டிலே முல்லை பெரியாறு அணை நீரை நம்பி தென் தமிழகத்தின் 2,47,000 ஏக்கர் நிலங்கள் உள்ளன. இது முல்லை பெரியாறு அணையிலிருந்து வருகிற நீரால் பாசன வசதி பெறுகிறது. மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை 5 மாவட்டங்கள் உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள் எல்லாம் இந்த முல்லை பெரியாறு வரப்பிரசாதமாக வறட்சியை போக்குகிற அட்சய பாத்திரமாக இருக்கிறது. 152 அடி நீர்மட்டம் உள்ள இந்த அணை பலவீனம் அடைந்து விட்டதாக 1979 முதல் கேரள அரசியல்வாதிகள் பிரச்சனை செய்து வருவது நமக்கு கவலைக்குரிய ஒரு விஷயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் கேரளாவிலே இயற்கை சீற்றங்கள், கடவுளின் தேசத்திலே இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த முல்லை பெரியாருடைய பாதுகாப்பு குறித்து அச்சம் தெரிவித்து கேள்வி எழுப்பி சந்தேகம் எழுப்பி கற்பனை கதைகளை கட்டவிழ்த்துவிட்டு இந்த அணையினுடைய பாதுகாப்பு குறித்து பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதை, வீடியோ வெளியிடுவதை, ஆதாரங்களின்றி வெளியிடுவதை ஒரு வழக்கமாக கேரளா அரசியல்வாதிகளும் கேரளாவிலே மக்களை தூண்டிவிடுகிற ஒரு சிந்தனையை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அணை கேரளாவிலே அமைந்திருந்தாலும் கட்டுப்பாடு முழுவதும் தமிழக நீர்வளத்துறை தான் உள்ளது என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. பல கோடி மதிப்பில் அணை தமிழக அரசால் பலப்படுத்தப்பட்டு அந்த பலப்படுத்துகின்ற பணி முடிந்த பின்னரும் நீர்மட்டத்தை மீண்டும் 152 அடியாக உயர்த்த கேரளா தரப்பிலே தொடர்ந்து எதிர்ப்பு கிளம்பிக் கொண்டே இருந்தது. இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலே ஒரு தொடர் சட்ட போராட்டத்தை நடத்தி முல்லை பெரியாறிலே 142 அடி உடனடியாக உயர்த்தி கொள்ளலாம், பேபி அணையை சீர்படுத்தியதற்கு பிறகு 152 அடி உயர்த்தி கொள்ளலாம் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை சட்ட போராட்டம் நடத்தி பெற்றுக் கொடுத்து அதனால் இந்த தென் மாவட்ட விவசாயிகள் புரட்சித் தலைவி இதய அம்மா அவர்களுக்கு ஒரு மாபெரும் நன்றி அறிவிப்பு பாராட்டு விழாவிலே இதே மதுரையிலே சங்க வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே ஒரு மாநாட்டை நடத்தி காட்டினார்கள். உச்ச நீதிமன்றம் அமைத்த நிபுணர் குழுக்கால் அணையை ஆய்வு செய்தது. ஆய்வுக்கு பின் 2006 அணை பலமாக உள்ளதாகவும் நீர்மட்டத்தை 136 அடியிலிருந்து 142 அடி வரை தேக்கிக் கொள்ளலாம் எனவும் 2014 புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் பெற்றுத்தந்த தீர்ப்பை அமுல்படுத்த விடாமல் கேரளா மீண்டும் மீண்டும் முரண்டு பிடித்துக் கொண்டே வருவது தொடர்கதையாகி இருக்கிறது.
இதன் எதிரொலியாக தொடர் போராட்டம் ஒரு மாதமாக நடந்து வந்த இந்த போராட்டம் பெரும் பாதிப்பை இந்த பகுதியிலே, தேனி பகுதியிலே நடைபெற்ற போராட்டத்தால் தென் தமிழகத்திலே பாதிப்பை ஏற்படுத்தியது. 2014 புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே பெற்றுத்தந்த அந்த தீர்ப்பில் அணை நீர்மட்டம் 142 அடியாக உயர்த்தவும், அருகில் உள்ள பேபி அணையை பலப்படுத்திய பின்பு மொத்த கொள்ளளவு 152 அடியாக உயர்த்தி கொள்ளலாம் எனவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தென் தமிழ்நாட்டு மக்களுடைய வயிற்றில் பால் வார்த்தது. இந்த தீர்ப்பை அமல்படுத்தும் வகையில் 2014 அக்டோபரில் பெய்த கனமழையால் நீர்மட்டம் உயர்ந்த போது கண்காணிப்பு குழுவினர் முன்னணியிலே நீர்மட்டம் 142 அடியாக நிலை நிறுத்தப்பட்டது. அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் மத்திய கண்காணிப்பு குழுவினரும் ஒவ்வொரு மாதமும் மத்திய துணை கண்காணிப்பு குழுவினரும் அணையை ஆய்வு செய்து அணை பலமாக உள்ளது என்ற அறிக்கையை உச்சநீதிமன்றத்திலே சமர்ப்பித்த வண்ணம் உள்ளனர். இன்றைக்கு அணையினுடைய பாதுகாப்பு குறித்து உச்சநீதிமன்றத்தினுடைய குழுவினர் ஆய்வு செய்து அணை பலமாக இருக்கிறது என்று சொன்னதற்கு பிறகும் அணையினுடைய பாதுகாப்பு குறித்து சந்தேகத்தை எழுப்பி புதிய அணை கட்டுவோம் என்று சொல்லி அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து புதிய அணை கட்டுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று கேரளா மக்களிடத்திலே ஒரு தவறான செய்தியை பரப்பி, அச்சத்தை பரப்பி, பதட்டத்தை உண்டாக்கி இரண்டு மாநில மக்களிடத்திலே இருக்கிற சகோதர உறவை கேள்விக்குறியாக்குகின்ற வகையில சமூக வலைதளங்களிலே செய்திகள் வெளியிட்டுக் கொண்டே இருப்பதை மத்திய அரசு, மாநில அரசு இரண்டும் வேடிக்கை பார்ப்பது தமிழக மக்களின் எதிர்காலத்திற்கு இந்த நட்புறவிலே, இந்த சகோதர உறவிலே ஒரு இடைவெளி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் அச்சத்தோடு பார்க்கிறோம். ஆகவே முல்லை பெரியாறு என்பது அது வெறும் அணை அல்ல. இது தமிழ்நாட்டு மக்களுடைய, தென் தமிழ்நாட்டு மக்களுடைய ஜீவாதார உரிமை. இது மிகப்பெரிய சட்ட போராட்டம், தொடர் போராட்டம் நடத்தித்தான் இந்த உரிமையை நாம் மீட்டெடுத்திருக்கிறோம். இது மக்களுடைய வாழ்வாதாரம். அவை இதிலே அரசியல் கலந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கருத்துக்களை, ஆதாரமில்லாத கருத்துக்களை, கற்பனை கதைகளை, யூக செய்திகளை தொடர்ந்து ஆடியோவாக வீடியோவாக வெளியிட்டுக் கொண்டே இருப்பது அச்சத்தை ஏற்படுத்துகிறது. சமீபத்திலே அதனுடைய தொடர்ச்சியாக வயநாட்டிலே நிலச்சரிவு ஏற்பட்டது.
நூற்றுக்கணக்கான வீடுகள் நிலச்சரிவிலே மூழ்கி ஏராளமான உயிரிழந்தது வேதனை சம்பவமாக நெஞ்சை உலுக்குவதாக இருக்கிறது. இயற்கை பேரழிவால் நடந்த இந்த சம்பவத்தை கடந்த 2 நாட்களாக முல்லை பெரியார் அணை பிரச்சனையுடன் முடிச்சு போட்டு இடுக்கி எம்பி உள்ளிட்ட கேரள அரசியல்வாதிகள் வலைதளங்களிலே முல்லை பெரியாறு பிரச்சனை குறித்து பொய் பிரச்சாரம் செய்து வருவது மிகவும் வருந்தத்தக்கது, கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இது குறித்து தமிழக அரசு இதற்கு தக்க பதிலடி கொடுக்கின்ற வகையிலே ஒரு தென் tamilnadu மக்கள் விவசாயிகளுடைய மனதிலே இந்த முல்லை பெரியார் அணை குறித்து நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில இந்த பாதுகாப்பு குறித்து ஒரு உரிய விளக்கத்தை வெளியிட்டு இது போன்ற ஆதாரமுள்ள கற்பனை செய்திகளை வதந்தி செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தென் tamilnadu மக்களை பாதுகாப்பதற்கு உரிய விளக்கத்தை தருவதற்கும் அணையை பாதுகாப்பதற்கும் புதிய அணை கட்டுவதை தடுப்பதற்கும் முன் வருவாரா என்று தென் tamilnadu மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கவலையோடு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி அம்மா அவர்கள் பெற்றுத்தந்த அந்த தீர்ப்பை நிலைநிறுத்துவதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்று எதிர்பார்த்திருக்கிற மக்களுக்கு ஏமாற்றத்தை எப்போதும் போல் பரிசாக தராமல் தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமையை காப்பதற்கு வாய் திறந்து பேசுங்கள் ஸ்டாலின் என்று இன்றைக்கு தென் tamilnadu மக்கள் விவசாயிகள் கவலையோடு காத்திருக்கிறார்களே, அவருடைய கவலை தீர்க்க முன்வருமா திமுக அரசு? ஆகவே வாய் திறந்து விளக்கம் சொல்லுங்கள், வாய் திறந்து இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், வாய் திறந்து இந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்கள் என்று வாய் திறக்க மறுக்கிற முல்லை பெரியார் பிரச்சனையில தொடர்ந்து வாய் திறக்க மறுக்கிற மௌனம் சாதிக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மௌனத்தின் மர்மம் என்ன என்று தென் tamilnadu மக்கள் சந்தேகத்தோடும் கவலையோடும் காத்திருக்கிறார்கள். விடை கிடைக்குமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினிடம் என்று இதற்கு விடை காண்பதற்கு முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.